ம் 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 போகணுன்னா தாராளமாக போகலாம்.
போறேன். இதெல்லாம் என் தலை எழுத்து. நான் இங்க இல்லைன்னு யார் அழுதா? நான் போறேன்.
என்கிட்ட ஏன் கேட்குறீங்க?
அப்ப நான் போறேன்னு சொன்னா வீட்டை விட்டு போயிட்டுன்னு அப்படியே விட்டுருவேல?
ம் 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 ஆ ம் sir one minute.
ஏன் எதுக்குன்னுலாம் கேட்க மாட்டேன், அப்படிதானே?
Okay, wait பண்ணுறேன்.
ஏய் ஏன்டி கத்துற? மீட்டிங்ல இருக்கேன்னு தெரில. சரி எங்க கிளம்பிட்ட? ட்ரெயின்ல போறியா பஸ்ல போறியா இல்லை வீணா போனவங்க அப்பா வந்து கூட்டிட்டு போறானா?
ஏய், எங்க அப்பா மரியாதை எல்லாம் பேசுற வேலை வச்சுக்காத. எங்க அப்பா பத்தி பேச உனக்கு தகுதியே கிடையாது.
எது?
Excuse me Nalan, one minute ஆயிடுச்சு. ரெடியா?
யோ இரியா, யாருக்கு தகுதி இல்லை? உங்க அப்பனுக்கு தாண்டி தகுதி இல்லை. ஏண்டி லவ் பண்ணும்போது ஒரு வாட்டி நைட் உங்க வீட்டுக்கு வந்தேன்னு உங்க அப்பா என்னை கட்டி வச்சு உரி உரின்னு உரிக்கல?
ஏய், நீ அடி வாங்கினதுக்கும் என் ஃபேமிலியை தகுதி இல்லைன்னு சொல்றதுக்கும் என்ன சம்பந்தம்?
ஆ தெரியுதா?
நல்லா தெரியுதுப்பா. மியூட்ல போட்டு சண்டை போடுங்க. ஆ.
ம் யோ ஈரியா, அடுத்தவங்க வீட்டில் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, வந்து ஒட்டிக்கிட்டு இருக்க வெக்கமா இல்லை? உன்னை யாரையா இன்னைக்கு எனக்கு மீட்டிங் வைக்க சொன்னது?
நலன், நான் மேனேஜர்.
டேய் தெரியும்டா. என்ன இப்போ பேரை சொல்லி திட்டணுமா?
ஏய், முதல்ல மூடிட்டு என்கிட்ட பேசுறா.
ஆ அட்டிங்
மூடிட்டு பேசவா?
மூடிக்கிட்டு பேசணுமா? ஏய்
நேத்து நீ பேசின பேச்செல்லாம் மறந்துட்டியா? எப்படி இன்னும் நான் இங்க இருக்கணும்னு நீ சொல்ற? அப்படி வெக்கமான சூடு சொன்ன கேட்டுதான் எனக்கு இங்க இருக்கணும்னு அவசியம் இல்ல.
ஓ அப்போ வெக்கமான சூடு சொன்ன இல்லாம தான் இத்தனை நாள் இந்த வீட்டில் இருந்தியா? ஏய் இந்த வீட்டில் நீ இல்லைன்னு யார் எழுதா? பிடிக்கலன்னா கிளம்பி போயிட்டே இரு.
அதானே, நான் கிளம்புன உடனே உன் எக்ஸ கூட்டிட்டு வந்து கூத்தும் கும்மாலுமா ஜாலியா இருக்கலாம், அதானே உன் பிளானு?
ம். ஐயோ போறேன் போறேன்னு சொல்றாளே தவிர கிளம்ப மாட்டாளே.
என்னடா போறேன் போறேன்னு சொல்லிட்டு இன்னும் இங்கே இருக்காளே, போய் தொலைய மாட்டேங்கிறாளே, அதானே யோசிக்கிற?
என்ன கண்டுபிடிச்சா? ஏய் எனக்கு உன்கிட்ட பிடிக்காத விஷயமே இதுதான். அது எப்படி நான் பண்ணாத ஒரு விஷயத்த நான் தான் பண்ணன்ற மாதிரி ஒரு சீன் கிரியேட் பண்ணிட்டு போறேன்.
ஏய், இந்த சீன் கிரியேட் பண்ற வேலையெல்லாம் உங்க அம்மா சிவகாமி கிட்ட தான் கத்துக்கணும்.
ஹே you bloody, எங்க அம்மாவை பேர் சொல்லி கூப்பிடுற? ஏண்டி லவ் பண்றப்ப என்ன சொன்ன? உங்க அம்மா எனக்கு அத்தை இல்லடா அம்மா மாறிடா அப்படின்னு. அம்மா மாறி என்னடா, அம்மாவே தான்டா. ஏய் எதுக்குடா அம்மாவா இருக்கணும்? அவங்க எனக்கு குழந்தடா, நான் தான்டா அவங்களுக்கு அம்மான்னு உருட்டு உருட்டுன்னு உருட்டுனியடி.
ஆமா, உங்க அம்மா மட்டும் என்ன, ஐயோ எனக்கு இவ பொண்ணு மாதிரி, ஐயோ இல்ல இல்ல எனக்கு இவ பொண்ணே தான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன வேலைக்காரி மாதிரி தானே ட்ரீட் பண்ணாங்க.
ஏ அதான் சண்டை போட்டு வீட்டை விட்டு பிரிச்சு தனி கொடுத்தன வந்துட்டல, இன்னும் என்ன பேசிட்டு இருக்க?
போதும் நலன், நான் முடிவா சொல்றேன், எனக்கு டிவோர்ஸ் வேணும்.
மாப்ளே நீ என்ன ஊடு கட்டி கொடும்படுத்தும் போதே தெரியும்டி நீ இந்த மாதிரி வந்து நிப்பன்னு. ஏய் நீ என்னடி டிவோர்ஸ் வேணும்னு கேக்குறது? நான் சொல்றேன்டி, ஜனவரி தேர்ட்டி ஃபர்ஸ்ட்ல இருந்து உனக்கு எனக்கு டிவோர்ஸ் டி.
ஓ, அப்ப டிவோர்ஸ் பண்ணணும்னு முடிவே பண்ணிட்டியா?
ஏய் மெண்டலு மெண்டலு மெண்டலு, இப்ப நீ தாண்டி டிவோர்ஸ் வேணும்னு கேட்ட?
நான் அப்படிதான் சொல்வேன், உனக்கு எங்க போச்சு புத்தி? இல்லம்மா
இல்லம்மா நம்ம அப்படிலாம் பண்ணக்கூடாது, நம்ம எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம், நம்ம குடும்பத்துக்கு டிவோர்ஸ்லாம் செட்டே ஆகாது.
ஏ ஆகாது அப்படின்லாம் நீ சொல்லியிருக்கணும்.
ஏய் நீ என்ன கருமத்தை வேணாலும் பண்ணு, ஆனா என்ன மாதிரி பேசி காட்டுறேன்னு ஒண்ணு பண்றல, அதை மட்டும் பண்ணாத.
பாத்தியா, முன்னாடிலாம் என்ன மாதிரி பேசு என்ன மாதிரி பேசு எனக்கு ஆசையா இருக்கு கேட்க அப்படின்வ.
இப்ப நான் உனக்கு போர் அடிச்சோடனே நான் என்ன பண்ணாலும் உனக்கு இரிட்டேட் ஆகுதுல்ல? முட்டாள்.
அடியே, இந்த முட்டாள் கிட்டாள்னு பேசுற வேலை வச்சுக்காத.
டேய், அப்படிதான்டா பேசுவேன். முட்டாள் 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 தான்டா நீ.
யாரடி முட்டாள் கிட்டாளுங்கிற? ஆமா,
சனிய மூஞ்சி பாரு, எரும மாடு எரும மாடு.
அடிக்காதடி.
பண்ணி பண்ணி.
ம் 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 ம். ஆ அப்படிதான், இன்னும் நல்லா. Come on come on, keep going. ம் இன்னும் நல்லா. ம் என்னாச்சு, ஏன் நிறுத்திட்டீங்க?
என்னடா பிரச்சனை உனக்கு?
டேய்,
லூசு பயலே, அறிவு இருக்காடா உனக்கு? சீரியஸா சண்டை போட்டுட்டு இருக்கோம், உனக்கு மீட்டிங்னா ரொம்ப
ஏ you
எடுத்து சூப் போட்டு உனக்கே கொடுத்துறேன்டா, உட்கார்றா.
முக்கியமா? அறிவு கெட்டவனே, பைத்தியக்காரா, லூசு பயலே.
no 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 no. ம் சரி, என் பொண்டாட்டி கூட என்ன இப்படி திட்டினது இல்லடா. என்ன வார்த்தை.